வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம். அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் தான். அதாவது commercialtaxdepartment அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நமக்கு இன்டர்வியூ அப்படின்றது கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த இன்டர்வியூவில் ஒரு சில கேள்விகள் அப்படின்றது நம்மக்கிட்ட இருந்து கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுற விதமாக தான் நம்ம வந்து மெட்டீரியல் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மெட்டீரியல் தேவைப்படக்கூடிய நபர்கள் 9500961475 அப்படின்ற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் வந்து 300 பே பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல் அப்படின்றத பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வாங்கிக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஜிஎஸ், அதுவும் விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம், உங்களுடைய போஸ்டிங் சம்மந்தமான கொஷின்ஸ் அப்படின்றதும் இருக்கும். விற்பனை வரி என்பது எந்த வகை வரி, இது வந்து இன்டர்வியூவில் கூட கேட்கலாம். ஸோ விற்பனை வரி அப்படின்றது உங்களுக்கு எந்த வகையான வரின்னு தெரியுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கலாம். இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா மறைமுக வரி அப்படின்றது தான். விற்பனை வரி விதிக்கப்படும் துறை எது? இது வந்து மத்திய அரசில் விதிக்கிறாங்களா, மாநில அரசோட விதியா இதில் வருதா வரியா, அந்த மாதிரி கேள்விகளும் இடம்பெறலாம். அது வந்து மாநில அரசு அப்படின்றது தான். சிஎஸ்டி என்பது சென்ட்ரல் சேல்ஸ் டேக்ஸ் அப்படின்றது தான் அதனுடைய விரிவாக்கம். இதையும் கூட கேட்கலாம், சிஎஸ்டி அப்படின்னா என்னன்னு தெரியுமா அப்படின்றது. ஸோ விற்பனை வரி இப்போ நிறைய பொருளுக்கு விதிப்பாங்க. அப்படி விதிக்கப்படாத பொருள் என்ன, அதனுடைய இது என்ன அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் கேட்கலாம். அதுக்கு வந்து விவசாய உற்பத்தி பொருள்கள் எந்த பொருளாக இருந்தாலும் அதற்கு வந்து விற்பனை வரி கிடையாது அப்படின்றது. விற்பனை வரியோட நோக்கம் என்ன அப்படின்னா வருமானத்தை அதிகரிக்கிறது தான் அதனுடைய முக்கிய நோக்கம். ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியான கேள்விகள் அப்படின்றது நம்ம கொடுக்குறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு 300 கொஷின் அப்படின்றது இருக்கும். இது ரிலேட்டடாகவே இது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்க அப்படின்னா மெட்டீரியல் அமௌண்ட் பை பண்ணி வாங்குறவங்களுக்கு சென்ட் பண்ணுறது. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு டெமோ மாதிரி ஒரு 4-5 கொஷின்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்விகள் அப்படின்றது மட்டும்தான் எடுத்திருக்கோம். இன்டர்வியூ ரிலேட்டடான கேள்விகள் தான் இது எல்லாமே. பேசிக்காக தெரிய வேண்டிய விஷயம். விற்பனை வரினா என்ன, அது மத்திய அரசில் வருமா மாநில அரசில் வருமா, விற்பனை வரி எந்த பொருளுக்கு விதிக்க மாட்டோம், வரி விதிக்க முடியாது அப்படின்றது, அந்த மாதிரி எந்த துறையில் வந்து இது வந்து விதிக்கப்படுது, அந்த மாதிரி நிறைய வகையான கேள்விகள் அப்படின்றது இன்டர்வியூவில் கேட்பாங்க. ஸோ அது ரிலேட்டடான கேள்விகள் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ தேவைப்படுற நபர்கள் அந்த முன்னாடி சொன்னோம்ல கான்டாக்ட் நம்பர், அதுக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.